ஹலோ, நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ப்பா, நான் நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன் தெய்வத்தை பற்றியெல்லாம். என்ன அறியாமல் எனக்கு ஒரு சந்தேகம், இதில் நம்ம இப்போது விழுந்துட்டோமோன்னு தோன்றது எனக்கு மனசில். ஏன்னா கேளக்கியர் சித்தர் நமோ நம்ம எல்லாருமே தெய்வம் தான். அது மனித தெய்வங்களுக்கு சக்தி ஜாஸ்தி அப்படிங்கிறது தெரியும். லைக் மகாபெரியவா, அவளை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், அத்தனை சக்தி அவருக்கு. கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் அப்படின்னு சொல்லுவா இல்லையா. இவர் வந்துட்டு அவர் சிவனுடைய வம்சம் தான், ஈஸ்வர வம்சம் அவர். அதே மாதிரி இவனையும் அப்படி தான் சொல்கிறா எல்லாருமே. ஸோ ஈஸ்வர வம்சம் தான் இவரும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு சம்சயம் இருக்குது. பட் நேற்றுக்கு ராத்திரி பத்தே கால் மணிக்கு ஒரு மாமி ஃபோன் பண்ணா, திருச்சியில் இருக்கேன் மாமி, நான் வந்துட்டு பண்ணிட்டேன், பட் நான் வெடிகாலம்பரை தான் பண்ணாலாம் மாமி. என்கிட்ட எஸ்ன்னு சொல்கிறா எல்லாருமே வெடிகாலம்பரை தான் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு மெயினான பாயிண்ட்டை வைக்கிறா. இந்த மாதிரி எத்தனை ஃபோட்டோஸ் எத்தனை வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன் தெரியுமா மாமி, நான் இப்படி பண்ணியிருக்கேன், நான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒளிவட்டம் எல்லாம் எல்லாருக்கும் தெரியறதா என்னங்கிறது எனக்கு தெரியலை. எனக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஞாபகமே இல்லைப்பா. ஏன்னா உனக்கு ஒரு எனக்கு உடம்புல ஒரு வைப்ரேஷன் நன்னா இருக்குது, அது நான் இல்லைன்னு சொல்லலை. அப்படியே ஒரு சக்தி வருது. இப்போ வரைக்கும் கண்டிப்பாக நடந்துரும் நம்மளுடைய அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் எப்போவுமே தெய்வத்தை நம்புகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வேற, இதுவும் இந்த நம்பிக்கையும் சேர்ந்து தான் இருக்கு. என்னன்னாக்கா அந்த மாமின்னு சொன்னா, ஜடாமுடியோடு எனக்கு தெரியறது மாமி, திரும்பி போறார், அந்த விளக்குல இருந்து காமிச்சிட்டு திரும்பி போறார், திரும்பி நீ வரமாட்டியா அப்படின்னு கேட்கிறா. திரும்பி உடனே அப்படியே வராராம். எனக்கு சொல்லும் போதே ராத்திரி செலுத்துப்படுது, இது இருந்தால் நம்ம ஆத்துல இப்படிதான் வச்சிருக்கேன், இந்த இடத்துல நீ வந்து உட்காந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சிம்மாசனம் மாதிரி நான் வச்சிருக்கேன். ஆனால் எனக்கு என்னன்னா, எனக்கு பிரத்யக்ஷமாக அவர் வந்தா மாதிரி எனக்கு தெரியலை, அந்த ஒரு சங்கடம் தான் எனக்கு. அண்ட் நான் இப்போவும் சொல்கிறேன், நான் காலங்கார்த்தால நாலரை மணிக்கு எழுந்து நான் பண்ணலை. சாயங்காலம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால், அது அபிஜித் நேரம் அப்படிங்கிறதுனால அதில் பண்ணினேன். பட் அது வந்துட்டு அவ்வளோ கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, எப்போவுமே நான் எனக்கு லீவு நாளில் லீவு கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் பதினொன்று பத் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் அந்த நேரத்துலையும் பண்ணிடுறேன். ஆனால் மனசார தான் பண்ணிட்டு இருக்கேன். பட் எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சிடுத்து மாமி, ஒரு மாமி சொன்னால் எனக்கு ஒரு அமௌண்ட்டே கீழே கிடந்தது மாமி, சொன்ன அடுத்த நாளுக்கே எனக்கு அந்த அமௌண்ட்டு கிடச்சிது அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு உடம்பு சம்மந்த உபாதைகள் எல்லாம் மாறித்து அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணியிருந்தா. பட் என்ன மாதிரியே ஃபீல் பண்ணுறவாளும் நாலஞ்சு பேருக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, மாமி இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் உங்கள் மடப்புரம் காளிக்கே நீங்கள் வேண்டிக்கோங்க, எனக்கு நல்லது நடக்கணும் சொல்லி. இதில் நம்பிக்கை இன்னியும் குறைய பாங்கு இல்லை. நான் அப்படி தான், ஏன்னா தெய்வத்து ஒரு கலிகாலத்தில் வந்துட்டு தெய்வம் இன்னும் எல்லாரையும் நல்லா காப்பாற்றி காப்பாற்றி தான் கொண்டு வரணுமே தவிர நம்பிக்கை இல்லைங்கிற இது வரப்பாங்க இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ சங்கராச்சாரியை வேண்டிக்கிறேன்னா கண்டிப்பாக அதில் ஒரு இது இருந்தது, எனக்கு இல்லைன்னு சொல்லலை நான். பட் இவரையும் அதே மாதிரி மனசார தான் நான் வேண்டிக்கிறேன். அவரை விட அவரோட கூட நான் என் தெய்வத்துக்கு கூட அந்த அளவுக்கு எனக்கு கொடுன்னு நான் வேண்டிட்டதே கிடையாது. இவர்கிட்ட எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்டு மனசார வேண்டிக்கிறேன். பட் எனக்கு அது நடந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா முருகன் பக்தன் இருக்கிற வாழ்க்கை தான் இவர் வரார் அப்படின்னு சொல்லி இப்போ திருப்பி இப்போ கொஞ்சம் வீடியோஸ் வந்துன்னு இருக்கு. எனக்கு இப்போது சஷ்டி பூஜை நீ பண்ணுன்னு சொல்லி இந்த தீபாவளி போது எனக்கே சொப்பனம் வந்தது இத்தனை வருஷத்தில். ஸோ அதனால இவர் எங்கிட்ட நெருங்கணுமோ அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய என்னோ எங்காத்துக்கு இவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சஷ்டி பூஜையை பண்ண சொல்லிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்படியும் ஒரு சந்த ஒரு சந்தேகம் இருக்குது, ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது, உற்சாகம் இருக்குது, அவர் வந்துருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. பட் இருந்தாலும் இத்தனை நாளாக ஏன் அவர் வரவில்லை? நாலரை மணிக்கு மட்டும்தான் அவர் வருவாரா? இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் என்னுடைய மனசுல இருக்கு. என்கிட்ட சொன்னவா எல்லாருமே என்ன சொன்னார்னாக்க, நாலரை மணிக்கு எழுந்து நான் பூஜை பண்றேன், உடனே எனக்கு வந்துடுத்து அப்படின்னு அவ சொல்றா. பட் இன்னும் மனசுல ஒரு நப்பாசை தானப்பா, நான் என்ன வேணும் ஒரு சில காரியங்கள் எனக்கு நிறைவேற்றி கூட நான் நாலரை மணிக்கு ஏந்துட்டு பண்றேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டின்னு இருக்கேன். பட் இது தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல. நான் என்ன எல்லாத்தையும் சொல்லுவேன்னாக்கா, முதல்ல நீ தெய்வத்துக்கு பண்ணிடு, அதுக்கப்புறமா அது தெய்வமாக கொடுக்கும், நம்ம வந்துட்டு கேட்கப்படாது அப்படின்னு சொல்லுவேன் நான். பட் என்ன அறியாமல் எனக்கு இந்த சித்தர்கிட்ட கேட்கணும்னு தோன்றது என்னன்னா, எனக்கு ஒரு நல்ல காரியம் நான் ரெண்டு ரெண்டு மூணு காரியம் நினச்சிருக்கேன். அதில் எனக்கு ஒன்றாவது கொஞ்சம் நல்லா நடத்தி கொடுத்துரு, உடனே நான் நாலரை மணிக்கு எழுந்து நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டின்னு இருக்கேன். இது வந்துட்டு கட்டளை கிடையாது, ஆசை. இது வந்துட்டு ஒரு உத்தரவு, எனக்கு தா அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட உத்தரவாக கேட்குறேன், அன்பாக கேட்குறேன், ஆசையாக கேட்குறேன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. நம்பி கேட்குறேன், எல்லாத்தையும் விட நம்பிக்கை அல்லவா, நம்பி அவர்கிட்ட நான் கேட்குறேன். ஸோ அவர் எனக்கு அதை ஒரு சில காரியங்கள், ரெண்டு மூன்று காரியங்களில் ஒரு காரியத்தை நிறைவேற்றினா கூட போதும், நான் செஞ்சிருவேன் கண்டிப்பாக. அது செய்ய மாட்டேன்னு நான் சொல்லலை, எனக்கு உடம்பு பிரச்சனை இருக்கிறதுனால தான். ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக. நான் வந்துட்டு முன்னாடியே இதில் கொடுத்துருக்கேன் இந்த இவருடைய காயத்ரி மந்திரம். நானாக என் மனசில் ஆசையாக உண்டாக்கின மந்திரம் அது. அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதை காயத்ரி மந்திரம் சொன்னாலே ரொம்ப நல்லதும்பா. எல்லாரும் நன்னா ரொம்ப சந்தோஷம்.